எல்லாமே மண்ணில் தான் இருக்குது. இந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மண் இருக்குன்னு. கொடி மிளகு வந்து இந்த மாதிரி பட்டுருந்துச்சுன்னா இந்த கணுக்களில் பூரா வேர் வந்திருக்கும், பற்று வேர்கள். ஆனால் அதில் எங்கேயுமே பற்று வேர்கள் வரல பார்த்தீங்களா? கீழே விழுந்து கிடந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். சரி, இதில் எந்தளவுக்கு மிளகு இறங்கியிருக்கு அப்படின்னா இப்படி இறங்கும். பனியூர் பிளைன்ஸில் சமவெளியில் இப்படி இறங்கும். எப்படி இறங்கிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதனுடைய பூக்களை பாருங்கள், இதில் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ஏரியாவில் வாழவண்டி கோம்பை அப்படிங்கிற கிராமத்தில் நாம் வந்து இருக்கிறோம். பாக்கு மரத்துக்குள்ளே மிளகு வருமா? பாக்கு மரத்துக்குள்ளே எப்படி செடி மிளகு சாகுபடி பண்ணுறது? மரத்தில் இப்படி ஏற்றி விடுறதா? மரத்தில் ஏற்றும் போது வந்துட்டு இதில் நழுவி நழுவி விட்டுறாதா அப்படின்னா அது கொடி மிளகு. கொடி மிளகு நீங்கள் பாக்கு மரத்தில் ஏற்றுறதா இருந்தாலும் குறைந்தது 20லேருந்து 25 ஆண்டுகளுக்கு மேலான மரங்கள்லேருந்து கொடிமிளகு ஏற்றலாம் அப்படிங்கிறது நம்மளோட ரெக்கமெண்டேஷன். காரணம், அதிகப்படியான பற்று வேர்கள் வந்து மரத்தினுடைய இந்த கணுக்கள், அதாவது வந்து ஓலை பிரிஞ்ச அந்த கணுக்கள் இருக்கு இல்லையா, இந்த கணுவில் வந்து இறங்கும். அப்படி இறங்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய சாறுகளை வந்து எடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பற்று வேர்கள் வந்து ஆரம்ப நிலையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 500 வேர்கள் 1000 வேர்களாக இருக்கும். ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் பற்று வேர்கள் வந்து பாக்கு மரத்தை வந்து பிடிச்சி நிற்கிறனால பாக்கு அறுக்கிறதுக்கும் சிரமம், மரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக் ஆயிரும். அப்போ 20லேருந்து 25 ஆண்டுகளுக்கு மேலான மரத்தில் வந்து கொடிமிளகு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாக்கு மரத்தினுடைய மகசூல் பாதிச்சாலும் நமக்கு வந்து கொடிமிளகு வந்து நல்ல போதுமான வருவாயை ஈட்டி தரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்புறம் எப்படிங்க மிளகு சாகுபடி பண்ணுறது? இந்த இப்படி பண்ணலாங்க. எப்படி பண்ணலாம்? எப்படி வந்து தென்னைக்கு இடையில 2 வருஷம் பண்ணுறோமோ, எப்படி 2 பாக்குக்கும் இடையில ஒரு மிளகு செடி வைக்கிறோமோ, அதே மாதிரி 2 பாக்குக்கு இடையில இப்படி ஒரு வரிசையாக வைக்கலாம். நீங்கள் பாருங்க, நடவு பண்ணி கிட்டத்தட்ட 200 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த 200 நாட்களான இந்த செடியில் இதனுடைய அடித்தண்டை உருட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ நான் ஒன்று இதுலேருந்து எடுத்து காமிச்சேன். இந்த வேர்கள் எல்லாமே மண்ணில் தான் இருக்குது. இந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மண் இருக்குன்னு. கொடி மிளகு வந்து இந்த மாதிரி பட்டுருந்துச்சுன்னா இந்த கணுக்களில் பூரா வேர் வந்திருக்கும், பற்று வேர்கள். ஆனால் அதில் எங்கேயுமே பற்று வேர்கள் வரல பார்த்தீங்களா? கீழே விழுந்து கிடந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். சரி, இதில் எந்தளவுக்கு மிளகு இறங்கியிருக்கு அப்படின்னா இப்படி இறங்கும். பனியூர் பிளைன்ஸில் சமவெளியில் இப்படி இறங்கும், இந்த மாதிரி இறங்கும். அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக நெருக்கமாக வந்து மணிகள் கட்டும். இதுபோல் அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லேருந்து புதிதாக வரக்கூடிய பால் பூக்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் மணி கட்டிய பால் பூக்கள். இதெல்லாம் தெரியும், மணி கட்டிய பால் பூக்கள்.
இதெல்லாம் கால் பிஞ்சுகள். ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்கா? இப்படி ஒவ்வொரு கிளைகள்லையும் இருக்கும். ஒரு செடியில் மட்டும்தான் இருக்கா? வாங்க அடுத்தடுத்த செடிகளில் பார்க்கலாம். ஒரு செடி நல்லா வேரோடி கிளச்சி வர்றதுக்கே கிட்டத்தட்ட வந்துட்டு 90 நாள் ஆகும். ஆனால் அடுத்த 110 நாளில் ஒரு செடி எந்தளவுக்கு வந்து மணி இறக்கியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். முக்கிய காரணம் இதனுடைய அடித்தண்டை பாருங்களேன். அடித்தண்டு எந்தளவுக்கு வந்து உருட்டு இருக்குன்னு பாருங்கள். அப்போ நாம் எந்தளவுக்கு வந்து மெச்சூர்டு சேப்ளிங்ஸ் நாம் கொடுக்குறோம்னு சொல்லி பாருங்கள். இதில் பார்த்தீங்களா எந்தளவுக்கு வந்து ஒரு செடியில் வந்து பூக்களும் பிஞ்சுகளும் அரை பிஞ்சுகளும் கால் பிஞ்சுகளும் இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்த செடிகளையும் பார்க்கலாம். இந்த செடிகளை பாருங்களேன். இதனுடைய அடித்தண்டை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அடித்தண்டு உருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சரி, அடித்தண்டு உருட்டாக இருக்குது. பூக்களும் பிஞ்சுகளும் எப்படி இறங்கியிருக்கு? பனியூரில் இப்படி மணி கட்டியதுலேருந்து இப்படி அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லேருந்து இப்படி பால் பூக்கள்லேருந்து இப்படி வரும். இப்போ நாம் சொல்கிறோம் கொடி மிளகுல சீசன் முடிஞ்சு, இப்போ செப்டம்பர் மாதத்தில் இருக்கோம். ஆனால் இதில் பாருங்கள் எப்படி இறங்கிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதனுடைய பூக்களை பாருங்கள், இதில் பாருங்கள். அப்போது இது சீசன் முடியலை. செடி மிளகை பொறுத்தளவுக்கு நாம் சொல்கிறோம், பருவநிலை மாற்றத்தின் காரணமாக காற்றில் வந்து ஈரப்பதம் இருக்கும் பொழுது இப்படி வந்து 60 விழுக்காடு நிழலும் இப்படி 40 விழுக்காடு வெளிச்சமும் வேணும். இப்படி இருக்கும்போது என்னாகும், ஒரு செடி அடுத்து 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 அடுத்துன்னு தொடர்ச்சியாக பூக்களையும் பிஞ்சுகளையும் வெளியேற்றும். நீங்கள் ஒரு செடிகளில் மட்டும் இல்லை, இப்போ நம்ம வந்துட்டு கரிமுண்டா பார்த்தோம். இதிலே கரிமுண்டாவில் இன்னொரு ரகம். இதை பார்த்தீங்களா? இதில் எப்படி இறங்கிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இதை பாருங்களேன். அப்போது நாம் என்ன மாதிரியான உரம் மேலாண்மை பண்ணுறோம், நாம் என்ன மாதிரியான நீர் மேலாண்மை பண்ணுறோம், அதை பொறுத்தான் இருக்குது. இப்படி எல்லா செடிகள்லையுமே, அதாவது இந்த கிளைமேட்டில் மணி இறங்குனா பூ உதிர்ந்துரும் அப்படின்னு நிறையா சொன்னீங்க. எங்கேயாவது உதிர்ந்துருக்கா? எப்படி மணி கட்டியிருக்கு? இதனுடைய அடித்தண்டை பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்துட்டு செடி மிளகுடைய சக்ஸஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதான். இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம், இப்படி ஒரு நெட்டு இப்படி அடிக்கும் தலைக்கும் பாருங்களேன், இப்படி சாகுபடி பண்ணணும். சரி, மிளகு சாகுபடி பண்ணிட்டோம், எங்கெங்கெல்லாம் நம்மளால் வந்து சந்தைப்படுத்த முடியும் அப்படின்னு நாம வந்து தெரிஞ்சுக்குவோம்.
மிளகை எல்லா மாதமுமே வந்து செடி மிளகு அறுவடைக்கு வரும்னு சொல்கிறீங்க. எல்லா மாதமுமே நம்மளால் மார்க்கெட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? ஒரு செடியிலேருந்து 30 பூக்கள்லேருந்து 100 பூக்கள் வரைக்குமே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பூக்களாக முத்த முத்த முத்த, அதாவது மெச்சூர்டு வர வர நீங்கள் அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி அறுவடை எடுக்கும்போது தான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூர்டு மிளகை நாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போது எல்லா மாதமுமே நாம் எடுத்து ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த ஒரு டைம் நான் எடுக்கிறேன், எனக்கு ஒரு 5 கிலோ தாங்க வந்துச்சு. 5 கிலோவை வந்து ட்ரை பெப்பரை மாற்றி ஸ்டோர் பண்ணணும். அடுத்து ஒரு எடுக்கிறேன், 10 கிலோ வந்துச்சு, அதை எடுத்து ஸ்டோர் பண்ணணும். இது எப்போ நடக்கும்? இரண்டாவது ஆண்டுலேருந்து இது நடக்கும். அப்போ முதல் ஆண்டு நடக்காதா? முதல் ஆண்டு ஒரு செடியிலேருந்து 200லேருந்து 300 கிராம் அளவுக்கு தான் மிளகு வந்து கிடைக்கும். காரணம், அது வேரோடி உயிர் வாழ்றதுக்கு தேவையான உணவு ஊட்டங்களுக்கான ரூட் ஃபார்மேஷனை அமைச்சிக்கிட்டு அது தழுத்து இது போல் கிளை பிரிஞ்சு இது போல் பால் பூக்களை இறக்கி நான் வந்து காய்க்க தொடங்கிட்டேன்னு சொல்கிறதுக்கே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 200 நாட்கள் ஆயிரும். அங்கிட்டு இருக்க ஒரு 150 நாட்களில் ஒரு 200லேருந்து 300 கிராம் கிடைக்கும். ரெண்டாவது ஆண்டுலேருந்து நமக்கு வந்து 1 கிலோ மிளகு வந்து நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அப்போது 1 கிலோ மிளகு ஒரே டைமில் வருமானா? ஒரே டைமில் வராது. நாம் தொடர்ச்சியாக இது போல் அறுவடை எடுத்துக்கிறது மூலியமாக வரும். இது எப்படிங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? அப்போ உழவி வந்துட்டு உங்களுடைய நிலத்தை வந்து முதல்ல வந்து பார்வையிடுது. இந்த நிலத்துல வந்துட்டு சாகுபடி பண்ணலாமா, சாகுபடி பண்ணக்கூடாதா, தண்ணி தேங்குற பூமியா, ஊத்தடிக்கிற பூமியா, சரள பூமியா, செம்மண் பூமியா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணுது. போதுமான அளவுக்கு வெளிச்சமும் போதுமான அளவுக்கு நிழலும் இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நடவுக்கு ஒரு அக்ரி வரோம், எப்படி நடவு பண்ணணும் அப்படிங்கிற சொல்லி தரோம். நடவு பண்ணி முடிச்சுட்டு எப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எப்படி வந்து கிளைகள் பிரிக்கிறது, நுனிக்கில்ல வேண்டாம், கவாத்து பண்ண வேண்டாம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஈரமும் அதிகப்படியான குளிர்ச்சியும் இருக்கும்போது என்னாகும், பக்க கிளை பிரியும். இல்லை அதிகப்படியான வெயில் இருக்குது அப்போ என்னாகும், அப்பையும் பக்க கிளை பிரியும். அதுக்கு மிதமான சூழலியல் ஏற்படும் போது, காற்றில் ஈரப்பதம் ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பூக்களை வந்து வெளிக்கொணர ஆரம்பிக்கும். இப்படி ஒரு செடிகளில் மட்டும் இல்லை, இப்படி நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு செடிகள்லையும் இது போல் இறங்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு செடிகளையும் இறங்கும். இப்போ இதிலே வந்து கரிமுண்டா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பனியூர் பார்த்தோம், கரிமுண்டாவில் இதே அளவுக்கு இறங்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இறங்கும். பூக்களுடைய நீளம் வந்து சின்னதாக இருக்கும். ஆனால் இதனுடைய அடித்தண்டை பாருங்களேன், இந்த அளவுக்கு வீரியமானதாக இருக்கும். அப்போது கரிமுண்டாவாக இருந்தாலும் பனியூராக இருந்தாலும் சமவெளியில் அதற்கேற்ற சூழலில் இருந்தால் நிச்சயமாக நாம் வந்து கொண்டு வர முடியும். இப்போ ஒரு ஏக்கரா வந்து பாக்கு வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்க, அதுக்குள்ளே ஊடு பேராக வந்து ஒரு 500 மிளகு பண்ணுறீங்கன்னா வருஷத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு 500 கிலோ மிளகு உங்களால் உற்பத்தி பண்ண முடியும். ஒரு இடத்தை முற்றுமுழுதாக பயன்படுத்துது. அதாவது ஒரு நிலத்தில் ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடி முறை, இப்படி செய்யறது மூலியமாக என்ன நடக்கும், ஒரு நிலத்தில் ஒரு வருமானம் இல்லாமல் தொடர் வருமானம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ அக்ரிகல்ச்சர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்காக ரன் பண்ண முடியும்.
இதுபோல் பாக்குத்தோப்பு வச்சிருக்க விவசாயிகள், எனக்கு வந்து செடி மிளகு சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், நாமக்கல் ஏரியா, சேலம் ஏரியா அல்லது மற்ற மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகள் உங்களுக்கு வந்து தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்கள் மண்ணுக்கு வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் நிச்சயமாக நடவுலேருந்து அறுவடை வரை உங்களோடு பயணிக்க காத்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் வீரிய நாட்டுக்கு வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்று உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.